Karthigaideepam serial October 29 இன்னைக்கான எபிசோடில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத ரிவ்யூவாக பார்க்கலாங்க. தீபாவை வெட்ட வந்த பூசாரியை தீபா அப்படியே அம்மனா மாறி பூசாரி கழுத்தை பிடிச்சி தள்ளி விட்டுறாங்க. அதுக்கப்புறம் உக்கிரமாக அந்த பூசாரியை பார்த்துக்கிட்டே முறைச்சிக்கிட்டே நடக்கிறாங்க. கடைசியாக பூசாரியோட நெஞ்சு மேலே காலை வச்சு சூளத்தை கையில் எடுத்து அப்படியே ஓங்கி, ஏண்டா நீ ஆத்தானா அப்போ நான் யாரு, என்ன தைரியம் இருந்தா என் பேரை சொல்லி என்னையே வெட்ட வருவ, நான் உன்னை வெட்டி பலி போட்டுருவேண்டா அப்படின்னு சொல்ல, ஆத்தா வேண்டா ஆத்தா அப்படின்னு சொல்லி பூசாரி ரொம்பவே பயப்படுறாரு. அதுக்கப்புறம் பாவம் பார்த்து பூசாரியை அப்படியே மன்னிச்சு விட்டுறாங்க. சுற்றி இருக்கிற எல்லாரும் அப்படியே பயந்து போய் ஆடி போய் நிற்கிறாங்க. தீபா எல்லாரையும் அப்படியே சுற்றி சுற்றி பார்க்க, ஆத்தா நாங்கள் ஏதாவது தப்பு பண்ணியிருந்தா மன்னிச்சிரு ஆத்தா அப்படின்னு சொல்லவும், பரமேஸ்வரி பாட்டி உட்பட மன்னிச்சிரு தாயே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும், திரும்பவும் தீபா உட்காந்துட்டு இருந்த இடத்துக்கே போய் உட்காந்துடுறாங்க. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ரிலாக்ஸ் பண்ணிட்டு இருக்க கரெக்டாக பூசாரி எந்திரிச்சு ஓடி போய் தேங்காய் பழம்லாம் எடுத்துட்டு வந்து பூஜை பண்ணி ஆரத்தி காட்டி அதுக்கப்புறம் அங்கேருந்து பூசாரி பயந்து போய் போயிடுறாங்க. அம்மா தாயே, நான் ஏதாவது தப்பு பண்ணியிருந்தா என்னை தயவு செஞ்சு மன்னிச்சிருமா அப்படின்னு பரமேஸ்வரி பாட்டி வந்து பக்கத்தில் கேட்க, நீ தான் என் மனசை குளிர வச்ச, சிவனும் சக்தியும் சமம்னு சொல்லி உன் வீட்லேயே நீ முடிவு பண்ண பாரு, அப்பவே என் மனசு குளிர்ந்து போச்சு அப்படின்னு சொல்லிட்டு விபூதி எடுத்து பாட்டி கையில் கொடுக்க, பாட்டியும் விபூதியை வாங்கிட்டு போய் அபிராமி கிட்ட நீயும் போய் ஆத்தா கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கோ அப்படின்னு சொல்ல, அபிராமியும் போய் ஆசீர்வாதம் வாங்கி விபூதி வாங்கிட்டு வந்துடுறாங்க. அதுக்கப்புறம் மீனாட்சி போய் ஆசீர்வாதம் வாங்குறாங்க. அதுக்கப்புறம் ஐஸ்வர்யா மட்டும், அத்தை இவன் நடிக்கிற அத்தை அப்படின்னு சொல்லவும், நீ சும்மா இரு, இந்த விஷயத்துல எல்லாம் அவன் நடிக்க மாட்டான், நிஜமாவே அவளுக்கு அம்மன் தான் வந்திருக்கு, நீயே பார்த்தல்ல பூசாரியை அப்படி தள்ளிட்டு போய் பயப்படுத்துற அளவுக்கு அவ பலசாலியும் இல்லை, நீ ஏன் ஏதாவது ஒன்று கற்பனை பண்ணிட்டு பேசாத ஐஸ்வர்யா அப்படின்னு சொல்லவும் ஐஸ்வர்யா அப்படியே சைலண்ட் ஆயிராங்க. என்னம்மா ஐஸ்வர்யா நீ அப்படியே நின்றுட்டு இருக்க, நீ போய் ஆசீர்வாதம் வாங்கு அப்படின்னு சொல்ல ஐஸ்வர்யா போய் ஆசீர்வாதம் வாங்கலான்னு சொல்லி போறாங்க. அதுக்கப்புறம் விபூதி வாங்குறதுக்காக கையை நீட்டுறாங்க. உடனே தீபா ஒரு கற்பூரத்தை எடுத்து கையில வச்சு விட்டுறாங்க. எரியிற கற்பூரத்தை அப்படியே ஐஸ்வர்யா கீழே போட போகவும் சுற்றி இருக்கிறவங்கெல்லாம் அப்படியே ஆத்தாக்கு ஆரத்தி காட்டமாக கீழே போடக்கூடாது அப்படின்னு சொல்ல வேற வழியே இல்லாமல் வலியை தாங்கிட்டு ஐஸ்வர்யா அப்படியே ஆரத்தி காட்டுறாங்க தீபாக்கு. அதுக்கப்புறம் ஓடி போய் மலர்கிட்டே நின்றுக்கிறாங்க. அக்கா எனக்கு ரொம்ப பயமா இருக்கு அப்படின்னு மலர் சொல்ல, இல்லை மலர் இவ நடிக்கிறா, அது எப்படி கரெக்டாக என் கையில் இப்படி கற்பூரத்தை வச்சு விடுவா, கையெல்லாம் புண்ணா போச்சு, நான் உனக்கு ப்ரூஃப் பண்ணுறேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் அருண் கார்த்திகிட்ட, இவ்வளோ நேரம் நீ எங்கே போயிருந்த, உன்னை நாங்கள் எங்கெல்லாம் தேடுறது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. அண்ணா தனியாக வாங்க அப்படின்னு சொல்லிட்டு தனியாக கூட்டிகிட்டு போகிறாங்க. அண்ணா எனக்கு திடீர்னு கம்பெனிலேருந்து ஒரு கால் வந்தது, ஃபயர் ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னு சொல்லி, ஆனால் அது ஃபேக் கால், இது எப்படி யார் வேலையாக இருக்கும்னு என்னால் கெஸ் பண்ணவே முடியல அப்படின்னு கார்த்தி சொல்லிட்டு இருக்க, ஒரு வேளை ஐஸ்வர்யா வேலையாக இருக்குமோங்கிறாங்க அருண். இல்லைண்ணா எனக்கு ஏதோ மாமா மேலே தான் டவுட்டாக இருக்குது அப்படின்னு கார்த்தி சொல்லிட்டு இருக்க, அருண் ஐஸ்வர்யா போய் விசாரிக்கலான்னு சொல்லி போகிறாங்க. அதுக்குள்ளே கார்த்தி தடுத்து நிறுத்தி, அண்ணா வேண்டாண்ணே, இந்த விஷயத்தையெல்லாம் நம்ம இங்கே வச்சு பேசினா நம்ம குடும்பத்துக்கு தான் அவமானம், எதா இருந்தாலும் நம்ம வீட்டில் போய் பேசிக்கலாங்கிறாங்க கார்த்தி. அதுக்கப்புறம் அருண் அப்படியே சைலண்ட் ஆயிடுறாங்க. அதுக்குள்ளே கார்த்திக் ஒரு கால் வரவும் கால் அட்டன் பண்ணி பேசிட்டு இருக்காங்க. அருண் அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. ஐஸ்வர்யா வேணும்னே தீபா பின்னாடி போய் சாரியில நெருப்பை வச்சு விட்டுறாங்க. அதுக்கப்புறம் அப்படியே ஒன்றும் தெரியாத மாதிரி வந்து நின்னுக்கிறாங்க.
தீபாவோட புடவை பத்தி எரியவும் கார்த்திக் அங்கிருந்து பாத்துடுறாங்க. எல்லாரும் என்ன பண்றதுன்னு தெரியாம முழிச்சிட்டு இருக்க உடனே கார்த்தி மஞ்சள் தண்ணியை கொண்டு வந்து தீபா மேல ஊத்தி விட்டுறாங்க. உடனே அந்த சாரியில இருக்கிற நெருப்பும் அணைஞ்சிருது. தீபா அப்படியே மயங்கி விழுந்துடுறாங்க. தீபா என்னாச்சு என்னாச்சு அப்படின்னு கார்த்தி பதறவும், ஒன்றும் இல்லை தம்பி, ஆத்தா மலை ஏறிடுச்சு, இன்னும் கொஞ்ச நேரத்துல கண் முழிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லவும் கார்த்தி அப்படியே அமைதியாயிறாங்க. அதுக்கப்புறம் தீபாவும் கண்ணு முழிச்சிடுறாங்க. சரி வீட்டுக்கு கூட்டிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி, கார்த்தி, அருண், மீனாஜி, ஐஸ்வர்யா, மலர், சரவணன் எல்லாரும் வீட்டுக்கு கிளம்பிடுறாங்க. ஐஸ்வர்யா வீட்டுக்கு வந்ததும் நல்லா யோசிச்சு பார்த்துட்டு இந்த விஷயத்தை நம்ம இப்படியே விட்டுறக்கூடாது, அதுக்கப்புறம் நம்மளுக்கு தான் பிரச்சனையாயிரும், அத்தை கிட்ட போய் இதை பத்தி பேசிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஐஸ்வர்யா வேகமா அபிராமி கிட்ட வராங்க. அபிராமியும் ஒரு பக்கம் தீபாவை பத்தி அப்படியே யோசிச்சுட்டு இருக்காங்க. தீபா ரொம்ப கோவமா பூசாரியோட கழுத்தை பிடிச்சதும் தள்ளி விட்டதும் புடவையில நெருப்பு பிடிச்சதும் இப்படி எல்லாத்தையும் யோசிச்சு பாக்குறாங்க. கரெக்டா ஐஸ்வர்யாவும் வந்துடுறாங்க. அத்தை உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும், ஆனா அதை நீங்க மனசுக்குள்ளேயே வச்சுக்கோங்க, எனக்கு தோணுனதை நான் சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் சரவணன் சித்தப்பாவுன்னு எனக்கு சந்தேகமா இருக்கு. அவருக்கு தான் ஆரம்பத்துல இருந்தே தீபாவை பிடிக்கல. அவர் பொண்ணு அம்மன் வேஷம் போடணும்னு அவர் ரொம்பவே ஆசைப்பட்டாரு. அதனால எனக்கு என்னமோ அவர் மேல சந்தேகமா இருக்கு அப்படின்னு ஐஸ்வர்யா சொல்லவும், நான் இப்பவே உடனே போய் அவன்கிட்ட என்ன ஏதுன்னு கேட்டுட்டு வரேன் அப்படின்னு அபிராமி கிளம்ப, அத்தை ப்ளீஸ் அத்தை வேணாம், எனக்கு தோணுனதான் நான் சொன்னேன், இதனால வீட்டில் ஏதாவது பிரச்சனையா இருப்போது அப்படின்னு ஐஸ்வர்யா சொல்லிட்டு இருக்க, எனக்கு தோணுனதான் நீயும் சொல்லியிருக்க, நானும் இதை பத்தி தான் யோசிச்சுட்டு இருந்தேன், இதை போய் இப்பவே கேட்டாகணும், என்ன உயிர்லையா விளையாடுறது அப்படின்னு ரொம்ப கோவமா அபிராமி நேரா சரவணன் கிட்ட போறாங்க. சரவணன் மலர் கிட்ட பேசிட்டு இருக்காங்க. மலரும் தீபா கோவிலில் நடந்துகிட்டதை பத்தி சரவணன் கிட்ட சொல்லி பயந்துட்டு இருக்காங்க. அதை பத்தி எல்லாம் யோசிக்காத அப்படின்னு சரவணன் சொல்லிட்டு இருக்க, எதை பத்திடா யோசிக்காத, யோசிச்சா என்ன தப்பு, என்ன தைரியம் இருந்தா இப்படி ஒரு காரியத்தை பண்ணிருப்ப, தீபாவோட புடவையில நெருப்பு வச்சது நீதானே, எனக்கு தெரியும், ஆரம்பத்துல இருந்தே உனக்கு அவளை பிடிக்கல, அது மட்டும் இல்லாம உன் பொண்ணை அம்மன் வேஷம் போட வைக்கணும்னு நினைச்ச, அதுவும் முடியல, அந்த கோவத்துல தானே தீபாவோட புடவையில நெருப்ப வச்ச, அது மட்டும் இல்லாம பூசாரி எப்படி திடீர்னு தீபாவை வெட்ட வந்தாரு, எனக்கு என்னமோ உன் மேலதான் சந்தேகமா இருக்கு அப்படின்னு அபிராமி கேட்டுட்டு இருக்க எல்லாருமே வந்து இது எல்லாத்தையும் கேட்டுட்டு இருக்காங்க. உடனே கார்த்தியும் யோசிக்கிறாங்க, என்னோட மனசுல இருந்த சந்தேகத்தையும் அப்படியே அம்மா கேக்குறாங்கன்னு யோசிக்கிறாங்க. பூசாரி அருவாளால வெட்ட வந்த விஷயத்த கேட்டதுமே ஐஸ்வர்யா மலர் ரெண்டு பேரும் அப்படியே பயந்துக்கிறாங்க. ஆஹா அத்தை எல்லாத்தையும் கரெக்டா நோட் பண்ணியிருக்காங்களே அப்படிங்கிற மாதிரி ஐஸ்வர்யா யோசிக்கிறாங்க. கரெக்டா அப்ப பாட்டியும் வந்துடுறாங்க. என்னம்மா அபிராமி இப்படி கத்திட்டு இருக்க அப்படின்னு கேட்கவும், அம்மா எல்லாத்துக்கும் காரணம் இவன் தாமா அப்படின்னு சொல்லவும், இங்க பாரு அபிராமி, மாங்காய் புளிச்சதா வாய் புளிச்சதான்னு தெரியாம பேசக்கூடாது, அவன் கோவக்காரன் தான், நான் இல்லைன்னு சொல்லல, அதுக்காக கொலை பண்ற அளவுக்கு அவன் கெட்டவன் இல்லம்மா அப்படின்னு பாட்டி சொல்லிட்டு இருக்க, அம்மா புடவை தீ பிடிச்ச விஷயத்த மட்டும் வச்சு நான் பேசலாமா, பூசாரி அருவாளால் தீபாவை வெட்ட வந்தாங்கல்ல அந்த விஷயத்துலயும் எனக்கு இவர் மேல சந்தேகம் வந்தது அப்படின்னு அபிராமி சொல்லிட்டு இருக்க எல்லாரும் அப்படியே பயங்கரமா யோசிக்கிறாங்க. அதோட எபிசோட முடிச்சிருக்காங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனல் சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.